Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அவைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமார் வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், நிறைய விஷயங்களில் மூட நம்பிக்கைகள் சார்ந்த கருத்துக்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றது. அந்த வகையில் அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பதிவுகளை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு பதிவு, வாஸ்துவை நம்ப வேண்டாம், வாஸ்துவில் இந்த விஷயத்தை நம்ப வேண்டாம் என்று கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வாஸ்துவை நம்ப வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில மக்கள் இருப்பார்கள். அந்த விஷயத்தில் வாஸ்துவில் இந்த விஷயத்தை நீங்கள் நம்ப வேண்டாம், இதனை தவிர்த்து விடுங்கள் என்று கூட இந்த வார்த்தையால் நான் சொல்கின்றேன். அந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயம் வாஸ்து மூன்றே மூன்று வார்த்தைகள் தான்: நீச்சம், உச்சம், சமம். அதனை தவிர எந்த வார்த்தைகளும் வாஸ்துவில் கிடையாது. ஜோதிடத்தில் கூட ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கும், ஒரு கிரகம் பகையாக இருக்கும், ஒரு கிரகம் உச்சமாக இருக்கும், ஒரு கிரகம் நட்பாக இருக்கும். ஆட்சி, உச்சம், நட்பு, நீச்சம், இப்படி பல வார்த்தைகளில் சூரியனில் ஒரு 5-6 வார்த்தைகளில் ஜோதிடத்தில் சொல்வார்கள். ஆனால் வாஸ்துவில் மூன்றே மூன்று வார்த்தைகள். அது நீச்சமாக இருக்கிறதா, உச்சமாக இருக்கிறதா, அல்லது சமமாக இருக்கிறதா என்கிறது. அதாவது பகையாக இருக்கிறதா, நட்பாக இருக்கிறதா, அல்லது எதற்கும் சம்மந்தம் இல்லாமல் ரெண்டும் கெட்டானாக இருக்கிறதா, அப்படி கூட நம்ம வைத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு இல்லத்தில் அமைக்கக்கூடிய வாசல்களை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு இல்லம் இருக்கிறது, இது நீங்கள் வீடாக கூட வைத்துக்கொள்ளலாம், வீட்டில் இருக்கக்கூடிய சுற்றுப்புற காம்பவுண்ட் என்று கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஏன் வீடாக கூட நம்ம போட்டு விடலாமே, உள்ளே ஒரு வீடு இருக்கிறது என்று கூட நம்ம அமைத்துக்கொள்ளலாம். இந்த வீடு இப்படி இருக்கிறது என்று சொன்னால் வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சுற்றுச்சுவர், அந்த சுற்றுச்சுவர் உள்ளாக இருக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டில் வாசல் எங்கே இருக்க வேண்டும்? கிழக்கு சார்ந்த பகுதியில். இதை நீங்கள் மையமாக பிரிக்கும் பொழுது, ஒரு மையமாக நீங்கள் பிரிக்கும் பொழுது, மையமாக நீங்கள் பிரிக்கும் பொழுது இதுதான் மையம், இதுதான் பிரம்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இது மொத்த இடத்திற்கு. இந்த மொத்த இடத்திற்கு ஒரு கதவு என்பது கிழக்கு என்று சொல்லக்கூடிய, வடக்கு என்று சொல்லக்கூடிய, தெற்கு என்று சொல்லக்கூடிய, மேற்கு என்று சொல்லக்கூடிய எந்த திசையில் வேண்டுமானாலும் தாராளமாக நீங்கள் கதவுகளை வைத்துக் கொள்ளலாம். அப்படி வைக்கின்ற போது இந்த கதவு எங்கே வர வேண்டும்? இந்த கதவு இந்த வடக்கில் இந்த இடத்தில் வந்தால் உச்சம், இந்த பகுதியில் எங்கு வந்தாலும் நீச்சம், தவறு. இது கூட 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 நீங்கள் இதுக்கு அந்த இடத்துல ஒரு 100 மார்க் வைத்துக்கொள்ளலாம். இந்த இடத்தில் 100 மார்க் ப்ளஸ், 100 மார்க் மைனஸ். அப்போது இது சென்டர் 0 அப்படின்னு சொல்கிறோம். இந்த 0 அப்படிங்கிற இடத்துலேருந்து நீங்கள் கூட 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 மார்க்கு கூடும். இதில் இதை விட்டுட்டு நீங்கள் புதன் வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பழந்தமிழர் முறையில் வைக்கும் பொழுது அது 100% ஒரு தவறான ஒரு விஷயத்தை கொடுக்கிற ஒரு வீடாக மாறிவிடும். அதை கவனித்து ஒரு இல்லத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல புதன் வாசல் உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அதற்கு எனது பதில் என்ன என்று பார்த்தால், ஒரு காலத்தில் எது உண்மை என்று நினைத்து கொண்டு தவறான விஷயத்தை பாதி தவறாகவும் பாதி நல்லதாகவும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். இன்றைக்கு அது தவறாக இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் தொகை, இந்த வீடு என்பது இன்றைக்கு ஒரு ஜனப்பெருக்கம், நகரமயமாக்கம், ஒவ்வொரு வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும் பொழுது இந்த புதன் வாசல்ங்கிற விஷயம் ஒரு சில இடங்களில் தவறுகளை கொடுத்துவிடும். ஆனால் பழைய காலத்தில் அமைக்கும் பொழுது இன்றைக்கு வந்து நம்ம 8 கோடி மக்கள் தமிழகத்தில் இருக்கிறோம். அன்றைக்கு 1 லட்சம் இந்த சாஸ்திரம் தோன்ற காலத்தில் மொத்தமாக 1 லட்சம் பேர் தான் இருந்திருப்பாங்க. அப்படி அமைக்கின்ற பொழுது 1 லட்சம் நபர்களுக்கு எத்தனை வீடு இருந்திருக்கும், எத்தனை குடிசைகள் இருந்திருக்கும் என்று நம்ம கவனித்து பார்க்க வேண்டும். அந்த இடத்துல பெரிய அளவில் வாஸ்து என்கிற விஷயம் ஒரு தவறுகளை கொடுத்திருக்காது என்பதுதான் உண்மை. இந்த விஷயத்தை பழந்தமிழர் அந்த விஷயத்தை மனையடி சாஸ்திரம், குழிக்கணக்கு இந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் உபயோகித்த முறை. அது தவறென்று சொல்லவில்லை, ஆனால் அது காலத்திற்கு இன்றைக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது. அதை சரிப்படுத்தி நம்ம உட்புகுத்தினாலும் கூட இன்றைய காலத்திற்கு அது பொருந்தாது என்பதுதான் உண்மை. ஆக நீங்கள் வாஸ்துவை பிரதானப்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இங்கே வச்சீங்கன்னா 100 மார்க், இங்கே நீங்கள் குறைய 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 இங்கே மார்க் வந்து 0வுக்கு வந்துடும். ப்ளஸ்ஸும் கிடையாது, மைனஸும் கிடையாது. இங்கே கூட கூட மைனஸ்க்கு வரும். ஆக அதான் உச்சம் நீச்சம் சென்டராக பிரித்து கொண்டு நீங்கள் இந்த பகுதியில் அமைத்து கொண்டால் உச்சம், இந்த பகுதியில் அமைத்து கொண்டால் உச்சம், இந்த பகுதியில் அமைத்து கொண்டால் உச்சம், மீதி பகுதிகள் எல்லாமே நீச்சம் நீச்சம் நீச்சம், இந்த பகுதிகள் எல்லாமே நீச்சம் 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 நீச்சம், இந்த இடம் எல்லாமே நீச்சம் நீச்சம். அப்போது நீச்சத்தோட சென்ட்ரல் வந்து புதன் வாசல் சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அது குரு, அதே போல் சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று 9 பாகங்களாக ஒரு கோட்வேடுகளை கொடுத்து அது அந்த 9 பாகங்களுக்கு ஒரு நம்பரை கொடுக்காம, அந்த காலத்தில் தமிழ் நம்பர்கள் கிடையாது, எண் வடிவத்தெல்லாம் தமிழ் இருந்தது. அதனால் அதற்கு ஒரு சுட்டி காட்டுவதற்காக ஒரு எண் அமைப்பை கொடுக்காம அதற்கென்று ஒரு பெயரை வைத்துக் கொண்டார்கள். அந்த பெயரமைப்பு தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் எல்லாமே. இன்றைக்கு நவீன காலத்தில் வாஸ்துவைத்தான் நீங்கள் பிரதானமாக பார்க்க வேண்டும் தவிர இந்த சூரியன் சந்திரன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடாது. இது ஒரு தவறான விஷயத்தை உண்மை என்று நம்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்தில் இதை நம்ப வேண்டாம் என்று கூட சொல்லலாம். வாஸ்துவை நம்ப வேண்டாம் என்று சொல்கிற வார்த்தையை எடுத்து வாஸ்துவில் இதனை நம்ப வேண்டாம், இதுவும் வாஸ்து உருட்டுக்களாகத்தான் இன்று இருக்கின்றது என்று சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.